The Princess and the God, a tale of ancient India, and welcome to ilakkiyam literature. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனும் போட்டு வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த ஸ்டோரிக்கான எஸ்ஸே வீடியோவுடைய எண்டில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவில் ஒரு ராஜா வந்து இருக்கார். அந்த ராஜாவுக்கு நிறைய மனைவிகள் வந்து இருக்காங்க. ஆனால் யாருக்குமே வந்து குழந்தைகள் இல்லை. பதினெட்டு வருஷமாக காலையிலையும் சாயந்தரமும் தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தை வரம் வேண்டி பெரிய தீ யாகம் வந்து நடத்துகிறாங்க. கடைசியில் அவங்களோட யாக பலனா அந்த நெருப்புல இருந்து ஒரு பிரகாசமான ஒரு பெண் கடவுள் வந்து தோன்றாங்க. அந்த கடவுள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து சாவித்ரி, சூரிய கடவுளுடைய குழந்தை, நீங்க எத்தனை நாளா ப்ரேயர் பண்ணதுனால உங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கும்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுல இருந்து ஒரு வருஷத்துல அந்த ராஜாவுக்கு பிடிச்ச ஒரு ஒய்ஃபுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு வந்து சாவித்ரின்ற மாதிரி பேர் வந்து வைக்கிறாங்க. அந்த சாவித்ரின்ற அந்த குழந்தை வந்து ரொம்ப அழகாகவும் ரொம்ப அறிவு உள்ள குழந்தையாகவும் வந்திருக்கு. அதோடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மாதிரி வந்து ரொம்ப பிரகாசமாக வந்திருக்கு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்து அந்த சாவித்திரியை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா கடவுளாக தான் வந்து பார்க்குறாங்க. கொஞ்ச நாளில் அந்த பொண்ணுக்கு வந்து மேரேஜ் பண்ணுவோன்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. யாருமே வந்து பெண் கேட்டு வரல. அதனால அந்த ராஜா வந்து என்ன சொல்றாருன்னா, நீயே வந்து தேடிப்போ, உனக்கு பிடிச்சது யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க. சாவித்திரியும் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய கவுன்சிலர், சர்வன்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு அப்படியே ஒரு இடம் ஒரு ஒரு இடமா வந்து டிராவல் பண்ணி போறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ரிவரை கிராஸ் பண்ணி ஒரு ஆசிரமம் வந்து போறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்து டவுனை விட்டுட்டு அங்க வந்து இறை வழிபாட்டுக்கும் படிக்கிறதுக்காகவும் அங்க வந்து இருக்காங்க. அப்போ சாவித்திரி வந்து அங்க இருக்கக்கூடிய ஒர்ஷிப் ஹாலில் போய் அங்க இருக்கிற எல்டர் டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யங் மேன் வராரு. வந்தவர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஓல்டு மேன், அவருக்கு வந்து கண்ணு தெரியல, அவரை வந்து கைட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்தோன்னே சாவித்திரி வந்து கேட்குறாங்க, யார் அந்த பையன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் தான் வந்து இளவரசன் சத்தியவான். அவர் கூட்டிட்டு போறது வந்து அவங்களுடைய அப்பா, அவருக்கு வந்து கண்ணு தெரியாது, அவர் வந்து ஒரு ராஜாவா இருந்தவர், அவருடைய ராஜ்யத்தை வந்து இழந்துட்டாரு. சத்தியவான் தான் என்ன அர்த்தம்டா சத்தியத்தின் மகன்ற மாதிரி வந்து சொல்றாரு. சாவித்திரி வந்து வீட்டுக்கு வந்து திரும்பி போறாங்க. வீட்டுக்கு போறப்போ அங்க வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா அந்த ராஜாவும் ராஜா கூட வந்து நாரதரும் வந்து உட்காந்துருக்காங்க. சாவித்திரி வந்து சொல்றாங்க, எனக்கு ஒரு பையனை வந்து பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற போறேன்ப்பான்னு சொல்றாங்க. அவனுடைய பேர் என்னம்மான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து என் பேர் வந்து சத்தியவான்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோடனே நாரதர் வந்து என்ன சொல்றாருன்னா, இளவரசி, அவன் வந்து இன்னையிலிருந்து ஒரு வருஷத்துல வந்து இறந்துருவான்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோடனே ராஜாவும் என்ன சொல்றாருன்னா, இல்லம்மா நீ வேற யாரையாவது வந்து சூஸ் பண்ணு, அதான் அவரு இப்படி சொல்றாருலன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு சாவித்திரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவனுடைய லைஃப் வந்து லாங்கோ ஷார்ட்டோ நான் வந்து அவன் கூட தான் வாழ போறேன்ற மாதிரி சொல்றாங்க. ராஜாவும் சாவித்திரியும் சேர்ந்து கிளம்பி போய் அந்த மேரேஜ் ப்ரப்போசலை வந்து வைக்கிறாங்க. இதை கேட்டோடனே சத்யவானுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருது. ஆனா அவருடைய அப்பா அந்த குருட்டு ராஜா வந்து என்ன கேட்கிறாருன்னா, சாவித்திரி நீ சொன்னதெல்லாம் சரிதாம்மா, ஆனா நீ வந்து இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து உன்னால வாழ முடியுமான்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சாவித்திரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து பேலஸ்ல எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சிருக்கேன், இருந்தாலும் என்னால இங்க இருக்க வாழ்க்கையை என்னால் வாழ முடியும்ன்ற மாதிரி தைரியமா சொல்றாங்க. இதை கேட்டோடனே உடனே அடுத்த நாளே வந்து சாவித்ரிக்கும் சத்யவானுக்கும் வந்து மேரேஜ் பண்ணி வச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஆக்கிடுறாங்க. சத்யவானுக்கும் சாவித்ரிக்கும் கல்யாணம் ஆனதுல இருந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாவே வாழ்ந்துருக்காங்க. ஆனா சாவித்ரிக்கு வந்து சத்யவானுடைய மரணம் நெருங்குறத விஷயம் புரியுது. அவருடைய மரணம் வரக்கூடிய நாள் அதுல இருந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்து சாவித்ரி என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கன்னா, ஒரு பெரிய நெருப்பு யாகம் வளர்த்து அப்படியே ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மூணு நாளும் இரவும் பகலுமா சாப்பிடாம தூங்காம ப்ரேயர் மட்டும்தான் வந்து பண்ணிக்கிருக்காங்க. இதை பார்த்தா சத்யவான் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அன்பே ஏன் உன்னை நீ இப்படி வருத்திக்கிற, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்லன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா சாவித்திரி எந்த பதிலும் வந்து சொல்லல. அந்த நாளும் வருது, சூரியன் உதிக்குது. சாவித்திரி வந்து அந்த ஹால்லே வந்து உட்காந்துருக்காங்க. ஆனா சத்யவான் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு கோடாலியை எடுத்துக்கிட்டு அப்படியே காட்டுக்குள்ள நடந்து போறாரு. சாவித்திரி வந்து என்ன பண்றாங்கன்னா, பின்னாடியே ஓடி போய் நானும் உங்க கூட வர்றேன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சத்யவான் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ சாப்பிடவும் இல்லை, ரொம்ப டயர்டாகவும் இருக்க, போய் ரெஸ்ட் எடுன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா சாவித்திரி விடாம நானும் உங்க கூட தான் வருவேன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ரெண்டு பேரும் கையை கோர்த்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள அப்படி நடந்து போறாங்க. அந்த காட்டுல இருக்கக்கூடிய மரங்கள்ல இருந்து வரக்கூடிய நறுமணம், அங்க இருக்கக்கூடிய நதியோடைய சலசலப்பு, காட்டுக்குள்ள இருந்து மயில்கள் கூவுற சத்தம், இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே நடந்து போறாங்க. ஒரு இடத்துல சாவித்திரியை வந்து உட்கார வச்சுட்டு சத்யவான் வந்து என்ன பண்றாருன்னா, நெருப்புக்கு தேவைப்படக்கூடிய விறகை வந்து வெட்ட ஆரம்பிக்கிறாரு. அவர் வெட்டிக்கிறக்கப்போ சடனா அவருடைய ஆக்ஸை வந்து கீழே போட்டுட்டு என்னோட தலையெல்லாம் வலிக்குதேன்ற மாதிரி வந்து கத்தி கீழே விழுகிறாரு. சாவித்திரி ஓடி போய் அவரை வந்து தூக்கி அவருடைய தலையை வந்து அவங்களுடைய தொடையில வச்சு அப்படியே பாக்குறாங்க. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய உடம்பெல்லாம் வந்து எரியுதே, என்னாச்சுன்னு எனக்கு வந்து தெரியலையேன்ற மாதிரி சத்யவான் அவருடைய கண்ணை வந்து மூடுறாரு. அவருடைய பிரீத்தும் வந்து அப்படியே ஸ்லோவாகுது. திடீர்னு பார்த்தா காட்டுக்குள்ள ஒரு சத்தம் வந்து கேட்குது. சாவித்திரி முன்னாடி வந்து விலை மதிக்க முடியாத ஒரு நபர் வந்து நிற்கிறாரு. அவர் பார்க்கறதுக்கு எப்படி வந்து இருக்காருன்னா, இருட்டை காட்டிலும் பயங்கர இருட்டான தோலோட, அவருடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த நிறத்துலையும், அவருடைய ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ரத்த நிறத்துலையும் வந்து இருக்கு. அவரை பார்த்தோன்னே சாவித்திரி பயந்துக்கிட்டேவும் யார் நீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு டீப்பாக ஜென்டிலான ஒரு வாய்ஸ் வந்து ரிப்ளை பண்ணுது. இளவரசி, நீ வந்து என்னைய வந்து பார்க்குறேன்னா அதுக்கு காரணம் வந்து தன்னால் நீ செஞ்ச அந்த ப்ரேயரும் ஃபாஸ்டிங் மட்டும்தான் வந்து காரணம். நான் வந்து யமன், நான் தான் வந்து காட் ஆஃப் டெத்து, நான் வந்து சத்யவானுடைய ஆன்மாவை எடுத்துட்டு போக வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய சுருக்கு கயிறை எடுத்து அப்படியே வந்து சத்யவானுடைய நெஞ்சு மார்பு மேலே வந்து போடுறாரு. போட்டோன்னே சத்யவானுடைய ஆன்மா வந்து அதில் மாட்டிக்கிறது. அதை வந்து அப்படியே எடுத்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருடைய ரோப்பில் வந்து கட்டிடுறாரு. சத்யவானுடைய பிரீத்தும் வந்து ஸ்டாப் ஆயிடுது. சாவித்திரியை பார்த்து யமா வந்து என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்லவன், அவனுக்கு வந்து என்னுடைய கிங்டமில் சந்தோஷம் காத்து இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு யமா வந்து என்ன பண்ணுறாருன்னா சவுத் டைரக்ஷனை பார்த்து அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சாவித்திரியும் எந்திரிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வந்து பின்னாடியே யமனவே வந்து ஃபாலோ வந்து பண்ணுறாங்க. லார்டு யமா வந்து காட்டுக்குள்ளே அப்படியே ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணி போகிறாரு. ஆனால் சாவித்திரி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அவரை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. லார்டு யமா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணி, சாவித்திரி நீ வந்து நரகத்துக்குலாம் வரக்கூடாதுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சாவித்திரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லார்டு யமா நீங்கள் வந்து என்னுடைய ஹஸ்பண்டை வந்து கூட்டிகிட்டு போகிற டியூட்டியை வந்து செய்கிறீங்க, நான் வந்து ஒரு ஒய்ஃபாக நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட தான் வந்து இருக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே யமா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இளவரசி நான் வந்து உன்னுடைய லாயல்ட்டியை நினச்சி ரொம்ப பெருமிதம் படுறேன், அதுக்காக நான் உனக்கு ஒரு வரம் வந்து தரேன், ஆனால் அந்த வரத்தில் வந்து உன்னுடைய ஹஸ்பண்டோடைய உயிரை நீ கேட்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு சாவித்திரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து என்னுடைய மாமனாருடைய ராஜ்யத்தையும் அவருடைய கண் பார்வையும் திருப்பி கொடுங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே லார்டு எமாவும் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய மாமனாருக்கு கண் பார்வையும் அவருடைய ராஜாங்கமும் திருப்பி தரப்படும்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு மறுபடியும் வந்து சவுத் டைரக்ஷனில் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் சாவித்திரியும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே லார்டு எமாவை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. லார்டு எமா வந்து அப்படியே ஒரு நதிக்கரை ஓரமாகவும் நிறைய முள் செடிகளுக்கு நடுவுலையும் வந்து டிராவல் பண்ணி போகிறாரு. ஆனால் அவருக்கு ஒன்றுமே ஆகலை. அவரை ஃபாலோ பண்ண சாவித்திரியோடைய துணியும் அவரோ அவங்களுடைய ஸ்கின் எல்லாமே வந்து குத்தி கிழிக்கப்படுது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் லார்டு எமா வந்து ஸ்டாப் பண்ணி, சாவித்திரி இதுக்கு மேலே நீ வரக்கூடாதுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சாவித்திரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லார்டு எமா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து உங்களுடைய ராஜ்யத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறாருன்ற விஷயம் எனக்கு வந்து தெரியும், ஆனால் நீங்கள் வந்து என்னுடைய சந்தோஷத்தை உங்களோட எடுத்துட்டு போறீங்களேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு லார்டு எமா வந்து என்ன சொல்றாருன்னா, விதிக்கு வந்து ஒரு சில நேரங்களில் அன்பு வந்து தலை வணங்கிதாம ஆகணும், இருந்தாலும் நான் வந்து உன்னுடைய டிவோஷனை நினைச்சு பெருமிதம் படுறேன், உனக்கு நான் இன்னொரு வரம் வந்து தர்றேன், ஆனால் உன்னுடைய ஹஸ்பண்டோடைய உயிரை மட்டும் கேட்காதன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கு சாவித்திரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய அப்பாவுக்கு வந்து நிறைய குழந்தைகள் வந்து பிறக்கணுன்ற மாதிரி சொ கேட்குறாங்க. அதுக்கு லார்டு எமா வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க அப்பாவுக்கு வந்து நிறைய குழந்தைகள் வந்து பிறக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே எமா வந்து சவுத் டைரக்ஷனை நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
சாவித்ரியும் வந்து லார்டு யமாவை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. லார்டு யமா ஒரு பெரிய மலை உச்சியை நோக்கி அப்படியே வந்து பறந்து போகிறாரு. பின்னாடியே வந்து சாவித்ரியும் வந்து அப்படியே அந்த மலை உச்சியை வந்து சேர்றாங்க. ஒரு இடத்துல வந்து லார்டு யமா நின்று இதுக்கு மேலே என்னைய வந்து ஃபாலோ பண்ணாதம்மா சாவித்ரின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சாவித்ரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லார்டு யமா எல்லாரும் வந்து உங்கள் மேலே வந்து பெரிய மரியாதையை வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் சரி நான் வந்து என்னுடைய கணவர் சத்யவான் கூட தான் வந்து இருப்பேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே லார்டு யமா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இளவரசி கடைசியாக ஒரு தடவை வந்து சொல்கிறேன், எனக்கு வந்து உன்னுடைய தன்னம்பிக்கை வந்து பிடிச்சிருக்கு, அதனால கடைசியாக உனக்கு ஒரு வரம் வந்து கொடுக்குறேன், ஆனால் உன்னுடைய கணவருடைய உயிரை மட்டும் கேட்காதன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு சாவித்ரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நிறைய குழந்தைகள் வந்து கொடுங்க, ஆனால் அந்த குழந்தைகள் எல்லாமே வந்து சத்தியவான் மூலமாக பிறந்த குழந்தைகளாக இருக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே லார்டு எம்மாவோடைய கண்கள் அப்படியே வந்து பெருசாகுது. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு இந்த வரத்தை கொடுக்காம இருக்க முடியாது, உனக்கு வந்து குழந்தை பிறக்கணும்னா உன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து உன் கூட தான் வந்து இருக்கணும். இளவரசி உன்னுடைய ஞானமும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் வந்து ரொம்ப வலுவாக வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு லார்டு யமா வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த சத்யவானுடைய ஸ்பிரிட்டை வந்து அப்படியே ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த ஸ்பிரிட் அப்படியே பறந்து நார்த் டைரக்ஷனில் போய் வேனிஷ் ஆயிருது. லார்டு யமா வந்து என்ன சொல்றாருன்னா, சாவித்ரி நீ திரும்பி போ, நீ வந்து உன்னுடைய கணவனை வந்து காப்பாத்திட்டன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து மறைஞ்சிடுறாரு. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மறைஞ்சுக்கிருக்கு. சாவித்ரி வந்து என்ன பண்றாங்கன்னா சத்யவனுடைய தலையை எடுத்து அவங்களோ அவரோ அவங்களுடைய தொடையில வந்து வச்சு அப்படியே பார்த்துக்கிருக்காங்க. அப்படியே சத்யவான் வந்து மூச்சு விடுறாரு. அப்படியே அவங்க கண்ணை வந்து திறந்து பார்க்குறாரு. திறந்தோடனே அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நேரம் தூங்கிட்டோனோ ரொம்ப இருட்டிருச்சேன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அப்புறம் என்னாச்சு, எதுக்கு என்னைய பார்த்துக்கிட்டு ஒரு புன்னையோட அப்படியே அழுகிறியேன்ற மாதிரி வந்து கேட்குறாரு. அதுக்கு சாவித்ரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொறுமையா வாங்க வீட்டுக்கு போகலான்ற மாதிரி வந்து சொல்றாங்க. லார்டு எமா ப்ராமிஸ் பண்ண மாதிரி அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து செஞ்சு தராரு. சாவித்ரியோடைய அப்பாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நிறைய குழந்தைகள் வந்து பிறக்குது. சாவித்ரியோடைய ஃபாதர் இன்லா அவருக்கும் வந்து கண் பார்வை திரும்பி வருது. அவருடைய ராஜ்யமும் அவருக்கு வந்து திருப்பி வந்து கிடைக்குது. அதே டயத்தில் சத்யவான் வந்து ராஜாவாகிறாரு. சாவித்ரி வந்து ஒரு ராணியாக வந்து மாறுறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய குழந்தைகள் வந்து பிறக்குது. அவங்க வந்து ரொம்ப நாளாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லார்டு யமா வந்தாலும் அவங்களுக்கு வந்து எந்த கவலையும் வந்து கிடையாது. ஏன்டா இப்போதைக்கு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த ஸ்டோரி வந்து எண்ட் ஆகுது. இந்த சத்யவான் சாவித்ரின்ற இந்த ஸ்டோரி வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி தான். இந்த ஸ்டோரி வந்து இந்தியன் எப்பிக்கான மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கதை தான்.